Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி கல்யாண காரக்குழம்பு வீட்டிலே சுவையாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நான் செய்கிற முறையில் நீங்களும் வீட்டில் ஒரு முறை இந்த கல்யாண காரக்குழம்பு செய்து பாருங்கள். நம்ம கல்யாணத்தில் எந்த சுவையில் சாப்பிடுவோமோ அதே சுவையில் நூறு சதவீதம் இருக்குங்க. ஒரு பர்சன்டேஜ் கூட குறையாதுங்க. நான் செய்கிற அளவுகளோட நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காரக்குழம்பு ரெசிபி செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க காரக்குழம்பு ரெசிபி பார்க்கலாம். இப்போ காரக்குழம்பு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாங்க. மிக்சி ஜாரில் ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். ஒரு ஏழு எட்டு முழு முந்திரி, ஒரு டீஸ்பூன் கசகசா வெந்நீரில் பத்து நிமிஷம் ஊற வச்சு சேர்த்துருக்கேங்க. இந்த பேஸ்ட்டு தாங்க காரக்குழம்புக்கு நல்ல சுவையை கொடுக்கும். இப்போ இது நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க, இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் நூறு எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும் போது தாங்க காரக்குழம்பு நல்லா சுவையாக இருக்கும். இதில் ஐம்பது கிராம் அளவுக்கு சுண்டைக்காய் வத்தல், இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு மணத்தக்காளி வத்தல் எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் செஞ்ச வத்தலாக இருந்தால் நீங்கள் கழுவெல்லாம் வேணாம், டைரெக்டாக அப்படியே சேர்க்கலாங்க. ஒருவேளை நீங்கள் கடையில் வாங்கியிருந்தீங்கன்னா ரெண்டு மூணு வாட்டி சுத்தமாக அலசிட்டு தண்ணி நல்லா உலர்த்திட்டு அதுக்கப்புறம் இது போல் வறுத்து எடுத்துக்கோங்க. ஏன்னா கடையில் வாங்கினதுன்றதுனால மண் தூசிலாம் இருக்குங்க. இப்போ அது ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க, அடுப்பு மிதமான தீயிலே வச்சு. இப்போ இது வதங்கினா தனியாக எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். கத்திரிக்காவை பொடி பொடியாக கட் பண்ணக்கூடாது. ஒரு கத்திரிக்காவை நாலாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. சொத்தை இல்லாமல் நல்ல கத்திரிக்காவை கட் பண்ணி எடுத்துக்கங்க. இப்போ கத்திரிக்காவை சேர்த்து நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ இது மிதமான தீயிலே நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இதையும் எண்ணெயை வடிச்சிட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மீதம் இருக்க எண்ணெயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கருவடகம் சேர்த்திக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட கருவடகம் இல்லைன்னா அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் கம்மியாக வெந்தயம் சேர்த்துக்குங்க. இப்போ கருவடகம் பொரிஞ்சதும் நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஐம்பது கிராம் அளவுக்கு பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். வாசனைக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கினதும் ரெண்டு தக்காளி பழம் நல்லா பேஸ்ட்டாக மிக்சி ஜாரில் தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம வதக்கி வச்ச சுண்டக்காய் வத்தல், மணத்தக்காளி வத்தல், கத்திரிக்காவை சேர்த்துக்கலாங்க. ஐம்பது கிராம் அளவுக்கு மொச்சப்பருப்பை ஆறு மணி நேரம் ஊற வச்சு குக்கரில் நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துருக்கேங்க. இப்போ வேக வச்ச மொச்சப்பருப்பை சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்க்கிறேன். நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா அதுக்கு பதில் ரெண்டரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்குங்க. இப்போ குழம்பு மிளகாத்தூளை சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் புளிக்கரைசல் சேர்த்துக்கலாங்க. ஒரு பெரிய எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளியை முந்நூறு எம்எல் தண்ணீரில் கரைச்சிட்டு சேர்க்குறேன். அதேமாதிரி புளி வந்து பழைய புளியாக சேர்த்துக்குங்க காரக்குழம்புக்கு, அப்போ தான் சுவை நல்லா இருக்குங்க. இப்போ புளிக்கரைசலை சேர்த்து தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துருக்கேன். சுண்டக்காய் வத்தல், நம்ம மணத்தக்காளி வத்தலெல்லாம் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு கம்மியாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஏழு எட்டு நிமிஷம் போல் அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு குழம்பை கொதிக்க விடலாங்க. இடையில கலந்து கலந்து விடுங்க. இப்போ ஒரு எட்டு நிமிஷம் போல் நம்ம குழம்பை கொதிக்க வச்சுருந்துருக்க நல்லா சுண்டி வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்புலாம் இப்போ செக் பண்ணிக்க, உப்பு தேவைப்பட்டால் லாஸ்ட்டாக கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய், கசகசா, முந்திரி பேஸ்ட்டை சேர்த்திக்கலாங்க. சேர்த்ததுக்கப்புறம் குழம்பு நல்லா கெட்டி போடும். அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. இப்போ சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. இந்த பேஸ்ட்டு தாங்க குழம்பு நல்ல சுவையை கொடுக்குங்க. நம்ம கல்யாணத்தில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி அதே சுவையில் இருக்குங்க இந்த குழம்பு. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டு மறுபடியும் ஒரு மூணு நிமிஷம் போல் அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டு கொதிக்க விடுங்க. இப்போ ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் நான் ஓப்பன் பண்ணுறேங்க. நல்லா குழம்பு சுண்டி வந்துருச்சுங்க. அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும் கட்டாயம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வெல்லம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சின்ன கட்டி, ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வெல்லம் சேர்க்குறேன். வெல்லம் கட்டாயம் சேர்த்துக்குங்க, அப்போ தான் குழம்பு நல்லா சுவையாக இருக்குங்க. வெல்லம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மறுபடியும் ஒரு ஒரு நிமிஷம் போல் சிம்மிலே விட்டுடுங்க. இப்போ நம்ம ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் குழம்பை ஓப்பன் பண்ணி பரிமாறிடலாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எத்தனையோ முறையில் ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க. நான் செஞ்சுருக்க மெத்தடில் நீங்கள் ஒரு முறை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் சொல்லுங்கள். ஒரு பர்சன்ட் கூட குறையாமல் நூற்றுக்கு நூறு சதவீதம் குழம்பு ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் இந்த முறையில் ஒரு வாட்டி இந்த கல்யாண கார குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நாள் செய்து வச்சுக்கிட்டோன்னா மூணு நாள் கூட ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாங்க. சீக்கிரம் கெட்டும் போகாது, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. ஒரு தட்டு சாதம் வச்சாலும் இந்த குழம்புக்கு பத்தாதுங்க, சாப்பிட்டுட்டே இருப்பாங்க.
நீங்களும் இந்த கல்யாண காரக்குழம்பை செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.